வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது 2024ஆம் ஆண்டு வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி பார்த்தீங்கன்னா ஜூலை 5ஆம் தேதி துவங்க இருக்கு. இதுக்கான முழு விளக்கப்பதிவு, அதாவது இந்த நவராத்திரி எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியுது, கலசம் வச்சு எப்படி வழிபாடு செய்யணும், கலசம் வைக்காம எப்படி வழிபாடு செய்யணும், அது மட்டும் இல்லாமல் என்னென்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு லாங் வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, இல்லை மேலே இருக்க ஐ கார்ட்லேயுமே தரேன், கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் வாராகி அம்மனுக்கு தனி சன்னிதானம் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய வாராகிக்கு இந்த ஆஷாட நவராத்திரியில தினமுமே ஒவ்வொரு வகையான அலங்காரங்கள் நடைபெறும். இப்போ நம்ம அதனால எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த அலங்காரம் நடைபெறும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். ஒருவேளை நீங்க தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கீங்க, இல்லை தஞ்சாவூர்லயே இருக்கீங்க அப்படின்னா நீங்க போய் பார்க்கலாம். இல்லை வேற ஊர்லேருந்து உங்களால போய் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய வாராகி அம்மனை பார்க்க முடியும் அப்படின்னா போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமாவுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும், நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்பவே ஒரு ஊக்கமாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ஜகத் கல்யாண காரண்ய அப்படிங்கிறபடி உலகம் செழிக்க வேண்டிய பணிகளை அருளக்கூடிய சப்த மாதர்களோட தலைவி தான் வாராகி. மகாகாளி தாருகாசுரனோட போர் புரியறப்ப அவங்களுக்கு துணை நின்றதுமே பார்த்தீங்கன்னா வாராகி தான். வழக்குகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னா வாராகியோடைய அருள் நமக்கு கட்டாயம் தேவை. வாராகி உபாசனை செய்பவர்கிட்ட வாதாடக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கு மொழியுமே இருக்கு. மனம் ஒருமைப்பட, வாக்கு பலிதம் பெற, எதிரிகளிடமிருந்து நம்மளை காக்கிறதுக்கு வாராகியுடைய அருள் நமக்கு கண்டிப்பா தேவை. பண்டாசுரனை வதம் செய்ய வேண்டி லலிதா திரிபுர சுந்தரி நால்வகை படைகளுடன் புரிந்த போர்ல எல்லாத்துக்கும் தலைமை ஏற்றதோட மட்டும் இல்லாம விஷிகன் அப்படிங்கிற அரக்கனுடைய உயிரை கவர்ந்ததுமே பார்த்தீங்கன்னா வாராகி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சக்தி வாய்ந்த வாராகிக்கு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் ஆலயத்துல தனி சன்னிதானமே இருக்கு. அங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுமே இந்த ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய 10 நாட்களும் வாராகியம்மனுக்கு தனித்தனி சிறப்பு அலங்காரங்கள் எல்லாமே நடைபெறும். இந்த ஆண்டு ஆஷாட நவராத்திரி விழா கணபதி ஹோமத்தோட வரக்கூடிய ஜூலை 5ஆம் தேதி தொடங்க இருக்கு. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் இனிப்பு அலங்காரம் நடைபெறும். ஜூலை 6ஆம் தேதி மஞ்சள் அலங்காரமும், 7ஆம் தேதி குங்கும அலங்காரமும் நடைபெறும். ஜூலை 8ஆம் தேதி சந்தன அலங்காரம், ஜூலை 9ஆம் தேதி தேங்காய் பூ அலங்காரம், ஜூலை 10ஆம் தேதி மாதுளை அலங்காரம், ஜூலை 11ஆம் தேதி நவதானிய அலங்காரம், ஜூலை 12ஆம் தேதி வெண்ணெய் அலங்காரம், ஜூலை 13ஆம் தேதி கனி அலங்காரம் நடைபெறும். 15ஆம் தேதி இரவு பார்த்தீங்கன்னா கோவில் வளாகத்துல சுவாமி புறப்பாடு நடைபெற இருக்கு.
நம்ம போய் இதில் கலந்துக்கிறப்ப நமக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை தரும். நம்ம வாராகி அம்மனை வழிபாடு செய்கிறப்ப மனம் ஒருமைப்படும், நம்மளால வாக்கு பலிதம் பெற முடியும். எதிரிகளிடமிருந்து நம்மளை காக்கணும் அப்படின்னா வாராகியோடைய அருள் நமக்கு கண்டிப்பாக தேவை. இந்த ஆஷாட நவராத்திரியில உங்களால வாராகி அம்மனை போய் வழிபாடு செய்ய முடியும்னா செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல பலனானது கிடைக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேற எந்த மாதிரியான பதிவுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நம்ம சேனலோட மெயில் ஐடியிலையோ இல்லை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கூட எனக்கு தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்களில் நான் தரேன். நன்றி, வணக்கம்.